அன்பான சகோதர சகோதரிகளே, இக்கால வேளையிலே உங்களோடு பேச கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கிருபை பாராட்டினபடியினாலே அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த இரவு பரியந்தம் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். அவருடைய இமையை வேறாகிலும் தொட முடியுமா? கேட்கிறார். என் கண்ணின் மணி போல நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன் என் மகனே, என் மகளே என்று நம்மளோடு கர்த்தர் பேசுகிறார். வேத பகுதியை வாசிப்போமா? வாசித்து வசனத்தின் கருத்தை தியானிப்போம். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதிமான் மேல் நோக்கமாயிருக்கிறார். நீதிமானை காட்டிலும் பாவியை கர்த்தர் நேசிக்கிறார். பாவியை கர்த்தர் நேசிக்கிறார், பாவத்தையோ வெறுக்கிறார். ஏன் பாவியை கர்த்தர் நேசிக்கிறார் என்று பார்ப்போமானால், நான் உருவாக்கின என் மகன், என் மகள் பாவ ஆழியிலே விழுந்து விடாதபடி, பாவ கட்டிலே சிக்கி அழிந்து விடாதபடி, மாய்ந்து விடாதபடி அவனை மீட்டெடுக்க வேண்டுமே, இந்த பாவ பிடியிலிருந்து அவனை விடுதலை செய்ய வேண்டுமே என்ற நோக்கத்தோடு கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறீர் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையை நாம் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது பாவியும் கர்த்தர் நீதிமானாக மாற்ற அவர் ஆவலாய் காத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் பாவிகளாக அவருடைய பார்வையிலே காணப்படுகிறோம். ஏசப்பா சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருக்கும்படி நான் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். பாவியை நேசிக்கிற கர்த்தராதி கர்த்தர் பாவியின் மீது அன்பு கூர்ந்து இந்த பாவியாகிய நம்மை ரட்சிப்பதற்காக இந்த பூமியிலே அவதரித்து பல பாடுகளை அனுபவித்து பல தீங்கை அவர் ஏற்றுக்கொண்டு இரத்தத்தை சிந்தி ஜீவனை நமக்காக கொடுத்தார். இன்றைக்கு கூட பாருங்கள், நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது, ஆண்டவரே, என்னுடைய வியாதியின் வேதனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க வேண்டும், உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய தழும்புகளினாலே என்னுடைய காயங்களை ஆறப்பண்ணும் என்று நாம் ஜெபிக்கும் நேரத்தை, வார்த்தைகளை கர்த்தர் கவனிக்கிறார். அப்படியாகவே அவருடைய இரத்தத்தை நம் காயத்தின் மீது ஊற்றி, நம் சரீரத்தின் மீது ஊற்றி காயத்தை ஆற்றவும் நம் சரீரத்தையும் ஆத்மாவையும் சுத்தப்படுத்தவும் அவர் ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். அவரை நாம் அழைத்து நம் அருகாமையிலே வைத்துக்கொண்டு பலவிதமான தீங்கிலிருந்து நம்மை விடுதலை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தருடைய நாமத்தை போற்றி மகிழ்ந்து புகழ்ந்து அவருடைய பாதையிலே கடந்து செல்வோம். அவருடைய பாதையிலே நாம் போகும் பொழுது ஒரு தீங்கும் நம்மளை அணுகாது. அவர் காருண்யம் போல நமக்கு கேடகத்தின் பாதுகாப்பாயிருந்து அவருடைய மகிமையினாலே நம்மை சூழ்ந்து கொள்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள நாம் நீதியின் பாதையை தெரிந்து கொள்வோம். நீதிமானாக அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கேடகத்தினால் அவர் நம்மை மூடிக்கொள்ள ஆயத்தப்படுவோம். கிறிஸ்துவின் மகிமை நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாக்க, நம் வியாதியிலிருந்து விடுதலை பெற, பலவிதமான தீங்கின் துக்கத்திலிருந்து நாம் மீட்கப்பட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை பற்றி கொண்டு அவர் அண்டையிலே நித்திய காலமாய் வாழ்ந்திட பரிசுத்தராக்கப்படுவோம், நீதிமான்களாக்கப்படுவோம். அவருடைய மகிமையினாலே முடிசூட்டி நம்மளை அவர் பாதுகாத்துக் கொள்வார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.